VP Political Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் தோழியாக இருந்த சசிகலா அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். சசிகலா அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சி மலர வேண்டும், ஜெயலலிதா ஆட்சி மலர வேண்டும், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி வீழ்த்த வேண்டும் என்ற கொள்கையோடு அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். ஆனால் அதற்கு அவர் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்று தனது விருப்பத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்து விட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ வெளியே ஏற்றப்பட்ட டிடி தினகரனையோ சசிகலாவையோ ஓ பன்னீர்செல்வத்தையோ மீண்டும் சேர்த்து கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். இதுல டிடி தினகரன் மட்டும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். அவர் என்டிஏ கூட்டணி மூலமாக, அதை பாஜக மூலமாக என்டிஏ கூட்டணியில இடம்பெற்றுள்ளார். ஆனா ஓபிஎஸ் அவர் என்ன நிலைப்பாடு என்றது தெரியவில்லை. ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, அல்லது பாஜகவில் இணைய போகிறாரா, அல்லது திமுகவில் இணைய போகிறாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர்கள் ஆதரவாளர் மத்தியில, பொதுமக்கள் மத்தியில எழுந்துள்ளது. அது விரைவில் முடிவு தெரியும். ஆனால் சசிகலா அவர்கள் பிப்ரவரி 24ஆம் தேதி பசும்பொன்னுல அதாவது புதிய கட்சி தொடங்க போவதாக அறிவித்து உள்ளார். அந்த புதிய கட்சி தொடங்கும் போது அவர் தேர்தல் சந்திக்க போகிறாரா, அப்படி தேர்தல் சந்தித்தால் தனித்து தேர்தல் சந்திக்க போகிறாரா, கூட்டணி அமைக்கப் போகிறாரா, கூட்டணி என்றால் வேறொரு கட்சியில கூட்டணி அமைய போகிறாரா, அவரு தலைமையில ஒரு கூட்டணி அமைத்து தேர்தல் சந்திக்க போகிறாரா, இப்படி பல்வேறு கோணங்கள்ல ஒரு பேசு பொருளாக இருந்து வருகிறது. எனவே சசிகலா அவர்கள் பிப்ரவரி 24ஆம் தேதி பசும்பொன்னுல அது புதிய கட்சி தொடங்க உள்ளார். அந்த கட்சி தேர்தல் சந்திக்க போகிறதா, அல்லது அதாவது தவெக போன்று, இப்ப தவெக தொடங்கப்பட்டு 3 ஆண்டுகள் கட்சி தானே தேர்தல் சந்திக்குது. அந்த மாதிரி சசிகலா அவர்களும் 2 ஆண்டுகள் களப்பணி ஆற்றிவிட்டு அடுத்து 2031 சட்டமன்ற தேர்தல், 2023 நாடாளுமன்றத்தில் சந்திக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறாரா என்று தெரியல. ஆனால் கட்சி தொடங்குவது உறுதியான தகவலாக இருக்கிறது. கட்சி தொடங்கும் சசிகலா கூட்டணியில் இணைய போகிறாரா, இல்லை இவர் தலைமையில் கூட்டணி அமைத்து தேர்தல் சந்திக்க போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா VP Political Talks என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.